அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபயாஸ் ஹோம் குக்கிங்கில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பீஃப் நல்லி சூப் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரை கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எலும்போட, நெஞ்சு எலும்போட கேட்டால் கொடுப்பாங்க. இன்னும் சின்ன சின்ன பீஸாக கூட நம்ம போட்டு வாங்கிக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் தேவையான ஆயிலு, ரெண்டு தக்காளி, ஒரு பல்லாரி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த தக்காளியெல்லாம் குழஞ்சி வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
அதானே நானும் சொல்றேன். அவ பிரசவம் முடிஞ்சு போனாலும் இருக்க மாட்டாங்க.
இப்போ இது கூட ரெண்டு டீ ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் நான் போட்டிருக்கேன், அது இதில் காட்டலை. வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. மிளகாத்தா மிளகாய்த்தூள் வேணான்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். சூப்புங்கிறதுனால அதிகம் உரப்பு தேவைப்படாது. நம்ம கம்மியாக நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நான் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற பீஃபை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சூப்புக்கு தேவையான தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வெயிட் போட்டு மூடி ஒரு ஆறு விசில் விடணும். ஆறு விசில் விட்டால் தான் தேவலாம். ஏன்னா பீஃபு கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், அது வேவுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் ஆறு விசிலு. இப்போ ஆறு விசில் விட்டாச்சு. இப்போ நம்மளுடைய சூப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, சூப்பரான பீஃப் நல்லி எலும்பு சூப் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பீஃப் சூப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த பீஃப் வால் கூட சூப்பு போடலாம், அது உடம்புக்கு இன்னும் ரொம்ப வலுவானது. இல்லைங்களா? நம்மளுடைய பீஃப் சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம், இடியப்பத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இது மேலே கொஞ்சம் மல்லி தழையை தூவி விட்டுட்டா சூப்பரான நல்லி சூப் ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள்.